New Filmalaya நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Sai Rajagopal, comedy writer, director. இப்போ வந்து நம்ம என்னோட இயக்குனர், நம்ம இயக்குனர், குடும்ப இயக்குனர் TPGajendran சாரை பற்றி சில நினைவுகள். ஏன்னா அவர் நம்மளையெல்லாம் விட்டு இறைவன்கிட்ட போயிட்டார். இது ரெண்டாவது வருஷம் நினைவு நாள். அதனால் அவரோட நினைவுகளை கொஞ்சம் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். எனக்கு வந்து 1987 88 காலகட்டம் அப்போ தான் TPGajendran sir என் கூட பழக்கம். ஏன்னா அதுக்கு முன்னாடி பழக்கம்னா ஹலோ சார்னுவே என்ன பண்ணுவார், அதோட சரி, ரொம்ப நெருங்கின நட்பு கிடையாது. பாசமுள்ள பாண்டியரேன்னு ஒரு படம், ராஜகிரண், வடிவேலு, செந்தில், கோவை சரளா, அது மாதிரி உங்களுக்கு தெரியும். ரோஜா, மீனா ரெண்டு ஹீரோயின், நிழல்கள் ரவி, பாத்திமா பாபு, நிறைய ஆர்டிஸ்ட்டு. அந்த படம் சங்கிலி முருகன் சார் தயார் பண்ணார். அதுக்கு டிஸ்கஷன் ஸ்டார்ட் பண்ணுறப்போ அதுக்கு முன்னாடியே சங்கிலி முருகன் சார் படம் பெரிய மருதெல்லாம் நான் கவுண்டமணி செந்தில் காமெடி நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். என்னை வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவர் மதுரை பொதும்பு, நான் மதுரையில் சம்மட்டிபுரம். அதனால் ஒரு ஊர் பாசத்தில் எனக்கு அவருக்கு நல்ல லிங்க்கு. அதே மாதிரி பெரிய மருதல் நல்ல சீன் டைலாகெல்லாம் இருந்ததுனால அவர் என்னை பிடிச்சி போய் இந்த பாசமுள்ள பாண்டியருக்கு டிஸ்கஷன் கூப்பிட்டாரு. அப்போ வந்து டைரக்டர் யாருமே ஃபிக்ஸ் பண்ணலை. டிஸ்கஷன் மட்டும் நான், நம்ம மாலன்னு ஒருத்தர், அவர் பழனியப்பன் பேர், அவர் வந்து சங்கிலி முருகன்ட்டு ஆஸ்தான ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரு, இன்னும் ஒரு 4-5 பேர். சங்கிலி முருகன் சார் உட்காருவார் டிஸ்கஷனில். அப்படி பேசி கீசி ஒரு கதை ஃபார்ம் பண்ணிட்டோம். அதாவது குற்றாலத்தில் நடக்கிற மாதிரி கதை. அதில் வந்து இந்த ஆயில் தேய்ப்பாங்க, நீங்கள் எல்லோரும் போயிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. ஆயில் மசாஜெல்லாம் பண்ணுவாங்க குற்றாலத்தில். அந்த ஒரு கேரக்டர் தான் ராஜ்கிரண் சார். அதில் என்ன பெரிய காமெடினா யானைக்கே சுளுக்கு எடுப்பார். அது வந்து சங்கிலி முருகன் சார் எங்களுக்கெல்லாம் பெரிய ஆர்கியூமெண்ட்டெல்லாம் வரும். என்னங்க ஏங்க யானைக்கு நரம்பு இருந்தால் சுளுக்கு எடுக்கலாம், எலும்புலங்க இருக்கும், அதை எப்படிங்க சுளுக்கு எடுக்கிறேன்னு பெரிய காமெடியாக இருக்கும். இல்லை அதெல்லாம் பண்ணணும் அப்படின்னுவார். என்னப்பா நீ இன்னும் மதுரை பாஷையில் அண்ணன் பேசுவார் சங்கிலி அண்ணன். ஒரு வழியாக அந்த படத்தை வடிவேல் கூட ராஜ்கிரண் கூட இருக்க மாதிரி அப்படி ஒரு டைப்பான ஒரு நல்ல சப்ஜெக்டு, அதை உட்காந்து பேசுகிறோம். கலைமணி சார் தான் வசனம்னு முன்னாடியே பேசிட்டோம். நான் வந்து காமெடி, என்னை வந்து தனியாக டிபார்ட்மெண்ட், நீ அசோசியேட்டாக ஒர்க் பண்ணு, காமெடி ட்ராக் பண்ணுன்னு சங்கிலி முருகன். அதுக்கு முன்னாடி நான் நிறைய படம் அது மாதிரி அசோசியேட்டாக இருந்துக்கிட்டே காமெடி ட்ராக் பண்ணேன். மணிவாசம் படமெல்லாம் அப்படி தான். அப்படி பண்ணுறோம். டைரக்டர் யாருன்னே இன்னும் ஃபிக்ஸ் ஆகலை. கதையை பண்ணி முடிச்சிட்டோம்.
கலைமணி சாரை கூப்பிட்டு அவருக்கு கதையை பற்றி நான் தான் சொன்னேன். சொல்லி முடித்து டைலாக் நீங்கள் எழுதுங்கன்னு சொல்லி ஆந்திரா கிளப்பில் ரூம் போட்டாச்சு. போட்டு ஒரு பக்கம் அவர் கதை எழுதுறார். எழுத எழுத டைலாக் சில டவுட்டு வரும், ஃபோன் பண்ணுவார், சங்கிலி என்னை என்கிட்ட கொடுப்பாரு, நான் பேசுவேன், சில விளக்கங்களாக சொல்லுவோம். இப்படியே அது ஒரு மாதம் போகுது. ஒரு மாதம் போய் ஃபுல் டைலாகோட ஸ்கிரிப்ட் ரெடி. ஆர்டிஸ்ட்லாம் இனிமேல் தான் பேசணும். டைரக்டர் யாருப்பா போடலான்னு அப்போ தான் ஒரு இந்த படத்துக்கு ஒரு டைரக்டர் வேணும்ல அப்படின்னு ஒரு ஞாபகம் வருது. சங்கிலிபுரம் அண்ணனுக்கு என்னைய டைரக்டராக போடுறதுக்கெல்லாம் நம்பிக்கை இல்லை. நம்ம என்ன எதுவுமே பெருசாக ப்ரூவ் பண்ணல. அவர் வந்து கமர்ஷியலாக தான் பார்ப்பார், அவரோட ஹேபிட் அது. அதனால டைரக்டர் யாரை போலாம் எல்லா அசிஸ்டண்ட்டெல்லாம் ஒருத்தரை சேஷன் பண்ணுறாங்க. சில பேரெல்லாம் ஒரு அந்த பழனியப்பன் மாலன்கிறவர் சுரேஷ் கிருஷ்ணா சூப்பராக இருக்குன்றாரு. சரி போகலாம் அப்படி நான் சொன்னேன். சுரேஷ் கிருஷ்ணா சார் கொஞ்சம் காஸ்ட்லி டைரக்டர் அண்ணே, நீங்கள் பட்ஜெட்டில் பண்ணுறவர், அவர் கொஞ்சம் காஸ்ட்லியாக சம்பளம் கேட்பார், கிளாஸாக ஒர்க் பண்ணுவார், நீங்கள் வந்து கொஞ்சம் லோக்கலாக பார்ப்பீங்க. இல்லை இல்லை போய் பார்க்கலாம் அப்படின்னு சுரேஷ் கிருஷ்ணா சார்கிட்ட போனோம். அவர் ஒரு பெரிய சம்பளம் கேட்டார். அது வந்து இவருக்கு சங்கிலி முருகண்ணனுக்கு செட் ஆகலை. சரி வரோம் சார்னு வந்தாச்சு. இப்படி ஒவ்வொருத்தராக செஷன் பண்ணி கடைசியில் நான் சொல்கிறேன், சார் TPGajendran sir உங்கள் படம் ஏற்கனவே 2 படம் பெரிய ஹிட்டு, ஏன் அவரை நீங்கள் கொண்டு வரல, அவரை போடலாமேன்றேன். ஆமாப்பா நம்ம கையிலேயே வெண்ணெய் வச்சுக்கிட்டு நெய்க்கு அலையிறமேப்பான்னாரு. TPGajendran போடலான்னு ஒரு வழியாக பிளான் பண்ணியாச்சு. சாரை கூப்பிட்டு இங்கே பேசும்போது சங்கிலிமுறை ஆஃபீஸ் வர்றாரு. என்னன்னா அப்போ தான் அறிமுகம் எல்லாம் அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு. சரி கதை என்னங்கிறாரு. நான் கதை சொல்கிறேங்கிறேன். இல்லை இங்கே ரூம் போட்டு அங்கே சொல்லுவோன்றாரு. அப்புறம் கோகுலமில் அசோக் நகரில் ரூம் போட்டோம். போட்டு அங்கே கதையை சொல்கிறேன். கதையை சொன்னோன்னா, ஏப்பா எல்லாம் நீங்கள் பண்ணிட்டீங்க, நான் என்ன தான் பண்ணுறது அப்படின்னு. சங்கிலிமுறை ஸ்டார்ட் கட்டு சொல்லுங்கள் கஜேந்திரன் அப்படி. சரின்னு ஒரு வழியாக ஒரு சம்பளம் பேசும். அவர் ஒரு சம்பளம் கேட்டார், இவர் ஒரு சம்பளம். அந்த படத்தில் இதானாரு, இது அந்த படம் இது அது என்ன பாண்டி நாட்டு தங்கம், எங்கள் ஊர் காவக்காரெல்லாம் அந்த சம்பளத்தை அவர் சொல்கிறாரு. அதெல்லாம் அப்போ எங்கே 3-4 வருஷம் முன்னாடிங்க அப்படிலாம் பேசி ஒரு கௌரவமாக ஒரு சம்பளம் பேசியாச்சு. பேசிட்டு ஃபுல்லாக டைலாக்கு கலைமணி சார்கிட்ட டைலாக் எழுதி வாங்கிட்டு வந்துட்டோம். அதில் நிறைய காமெடி இல்லாமல் கொஞ்சம் இதுவாகவே கதை கண்டென்ட்டாகவே இருக்குது. நல்ல ரைட்டர் அவர். செக்ஸ் எழுதுவார், செம்மையாக எழுதுவார் கலைமணி சார். கொத்தும் குலையுமாக மப்பும் மந்தாரமாக அப்படின்னு எழுதுவார். அப்போ வந்து நம்ம இவர் தான் அப்போ இருந்தார் நினைக்கிறேன். நம்ம ஒரு பேர் என்ன, முருகதாஸ் இப்போ இருக்கார் டைரக்டர். AR Murugadoss வந்து காப்பி ரைட்டர் அவருக்கு, கலைமணி சாருக்கு. இப்போ எழுதி எழுதி ஒரு வழியாக நல்லா படித்து பார்க்கும்போது கொஞ்சம் காமெடி கம்மியாக இருந்தது. வடிவேல் வேறு இருக்கார், அதனால் நான் காமெடி ஃபுல்லாக எழுதுறேன்னு பேசி அதை கரெக்ஷன்லாம் பண்ணியாச்சு. ஒரு TPGajendran சார்கிட்ட சொல்லியாச்சு. அவர் என்னை பாராட்டினார், ரொம்ப நல்லா எழுதியிருக்கார் ராஜகோபால், உன்னை வச்சுக்கிட்டு நான் ஷூட்டிங் போயிருவேன், பிரச்சனை இல்லைன்னு ஒரு சம்பளம் ஒரு வழியாக பேசி முடிச்சாச்சு.
எனக்கு ஒரு சம்பளம் பேசியாச்சு. ஆனால் அவரை விட எனக்கு 10,000 ரூபா கம்மி தான் சம்பளம், ஓப்பனாக சொன்னான். ஆனால் யாரோ ஒருத்தன் அங்கே போய் ஷூட்டிங் குற்றாலத்தில் நடக்குது, ஒரு 10-15 நாள் நடந்துக்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு காமெடி ட்ராக்குக்கு ஒரு சம்பளம், அசோசியேட் டைரக்டருக்கு ஒரு சம்பளம், 2 சம்பளம் வரும். ரெண்டையும் கூட்டுனா டைரக்டர் சார் சம்பளம் என் சம்பளம் கொஞ்சம் நெருங்கி வரும். இப்போ எவனோ சொல்லிட்டான் ராஜகோபாலுக்கு சம்பளம் ஜாஸ்தி, உங்களுக்கு சம்பளம் கம்மின்ட்டான். ஒரு 15 நாள் ஷூட்டிங் நல்லா போகுது. அதுக்கப்புறம் சொன்னோன்னா நாங்கள் ரூமில் KS Selvaraj, நான், TPGajendran sir, நம்ம வேல்முருகன்லாம் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். அப்போது இவர் எமோஷனல் ஆகிட்டார். ஆச்சா போச்சா ராஜகோபால், உனக்கு என்ன சம்பளம், என்னைய விட நீ என்ன போனா அதுவா இதுவா அப்படின்ட்டு கொஞ்சம் இதாக பேசினேன். நான் சொன்னேன், சார் எதுவாக இருந்தாலும் நீங்கள் ப்ரொடியூசர் சங்கிலி முருகன் அவரை கேட்டுக்குங்க, எனக்கு சம்பளம் கம்மி தான், உங்களை விட சம்பளம் கம்மி, எவ்வளவு சொல்லுன்றார். அவர் சொல்ல வேணான்னு இருக்கார் சங்கிலி முருகன். அப்போ சொல்ல வேணான்னா என்னை விட நீ ஜாஸ்தி, ஊர்லேருந்து எனக்கு ஃபோன் வருது, எனக்கு கம்மி உனக்கு ஜாஸ்தின்னு பிரச்சனை பெருசாயிருச்சு. நான் சொல்லிட்டேன், சார் என் சம்பளம் கம்மி, உங்கள் சம்பளம் ஜாஸ்தி, நீங்கள் எவ்வளோன்னுலாம் கேட்காதீங்க, என்னைய நான் சொல்ல மாட்டேன். இல்லை நான் ஒர்க் பண்ணணும்னா சொல்லுங்கள், இல்லைன்னா நான் ஊருக்கு போகிறேன், இன்றைக்கி நைட்டே பழனிக்கு போயிடுறேன், அப்புறம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஆகி அப்புறம் அடுத்த நாள் சங்கிலி முருகனை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி, இல்லை கஜேந்திரன் ஏன் இப்படிலாம் நீங்கள் அடுத்தவங்க சொல்கிறலாம் கேட்குறீங்க, யார் சொன்னால் சொல்லுங்கள் அப்படி இப்படிங்க, நான் சொல்ல மாட்டேங்கிறேன் அப்படி சொல்லி அதுக்கப்புறம் ஒரு வழியாக காம்ப்ரமைஸ் ஆச்சு. இது ஒரு இன்சிடென்ட். அந்த சண்டை அந்த நேரம் தான், அந்த 5 நிமிஷம் தான். TPGajendran sir அடுத்த செகண்ட்லேயே ஃபோன் பண்ணுவார் என் ரூமுக்கு, ராஜகோபால் என்ன பண்ணுறீங்க, ஏதோ கொஞ்சம் பேசிட்டேன்னு நினைக்கிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க, காலையில் ஷூட்டிங் வந்துருங்கண்ணா அப்படின்னுவார். நார்மலாக பேசுவார். நானும் அந்த கோபத்தை அப்பயே மறந்துடுவேன். ஓகே சார்னு அடுத்த நாள் பார்த்தா நார்மலாக போயிட்டுருப்பேன். இது ஒரு இன்சிடெண்ட். இதுக்கப்புறம் அப்படியே நான் சார் கூட ட்ராவல் பண்ணுறேன். ஒவ்வொரு படமாக பண்ணிகிட்டு இருக்கோம். அது பாசமுள்ள பாண்டியரே பண்ணோம், அப்புறம் பட்ஜெட் பத்மநாபம் பண்ணோம், அப்புறம் மிடில் கிளாஸ் மாதவன் பண்ணோம், அதுக்கப்புறம் சீனா தானா not not one பண்ணோம், அப்புறம் மகனே மருமகனே, இப்படி ஒரு 6 படம் சாரு கூட ஒரு சின்ன சின்ன ஒரு 4-5 மாதம் கேப்பு வரும், அவ்வளோதான். இப்போ இதே மாதிரி TPGajendran sir கூட நான் அடுத்து பட்ஜெட் பத்மநாபன் பண்ணுறோம், அப்புறம் மிடில் கிளாஸ் மாதவன் பண்ணுறோம், அப்புறம் பந்தா பரமசிவம் மட்டும் அவர் பண்ணும்போது நான் வந்து எஸ் மேடம்னு ஒரு படம் கமிட் ஆகிட்டேன். அதாவது இவர் பிரபு சார், கவுண்டமணி செந்தில், அது கவுண்டமணி சார் சொல்லி ராஜாஜின்னு ஒரு புது டைரக்டரு, அதனால் ஃபுல் அண்ட் ஃபுல் கதை என்னோட கதை, திரைக்கதை, வசனம், கோ டைரக்டர், டைரக்டர் மட்டும் அந்த ராஜாஜி. அதனால சார் வந்து அங்கே லொக்கேஷன்லாம் வந்தார், நாங்கள் ஷூட் பண்ணுற இடத்துக்கு. ராஜகோபால் நீ வந்து என்ன நல்லா இருக்கும்னு அந்த பந்தா பரமசிவம் அப்போ தான் கமிட் ஆகுது, கூப்பிட்றாரு. நான் எப்படி சார் இங்கே அட்வான்ஸ் வாங்கிட்டேன், 10-15 நாள் ஷூட்டிங் போயிடுச்சு, எப்படி சார் வர்றதுன்னா பிரபு சார்கிட்ட போய் கேட்குறாரு. பிரபு சார், கஜு கஜு நீங்கள் ராஜகோபால் மாதிரி வேறு இருப்பாங்க வச்சுக்கோங்க, இங்கே அவர் ட்ராவல் பண்ணணும் அப்படின்ட்டாரு. அப்புறம் நான் போக முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு. அப்புறம் வந்து அவங்க பந்தா பரமசிவம் பண்ணி முடித்தாங்க. அதுக்கு அடுத்தது சீனாத்தானா. சீனாத்தானா வடிவேல்கிட்ட டேட்டெல்லாம் போகிறோம், கேட்குறோம், பேசி சம்பளம்லாம் பேசி சீனாத்தானா ஓகே ஆயிடுச்சு. ஓகே ஆகி அதில் அதில் நான் காமெடி ட்ராக்கு அசோசியேட் டைரக்டர் அப்படின்னு அந்த படம் பண்ணிகிட்டு இருக்கும்போது ரெண்டு எனக்கு என்ன TPGajendran சார்ட்டா 6 படம் நான் தொடர்ந்து ஏன் பண்ணேன் அப்படின்னா, சின்ன சின்ன சண்டைகள் எனக்கு அவருக்கு வரும். ஆனால் அடுத்த செகண்டே அவரும் மறந்துடுவார், நானும் மறந்துடுவேன். என்னை நம்பி ஒரு சீன் எடுக்க சொல்லிடுவார். காலையில் கொஞ்சம் லேட்டாக வருவார். நான் அந்த ஒரு சீன் 7:30 மணிக்கு 7:45க்கு போய் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். அருணாச்சலம் தான் செட்டு போட்டோம். அதை பட்ஜெட் பத்து நான் KRG sir படம் அங்கே போட்டு ஒரு நான் 30-35 நாள் அங்கே தான் கண்டினியூவாக. அதனால் சார் வீடு பக்கங்கிறனால ஒரு 9, 9:30க்கு வருவார். நான் ஒரு 7:30 7:45க்கு ஆரம்பித்து டிஃபன் பிரேக்கில் ஒரு பாதி சீன் முடிச்சிருப்பேன், இல்லைன்னா ஒரு சீன் வருவார். எதுக்கு சொல்கிறேன்னா, மற்ற எந்த டைரக்டரும் ஒரு அசோசியேட்டாக நம்பி ஒரு சீன் எடுன்னு சொல்ல மாட்டாங்க. இவர் என் மேலே இருக்க நம்பிக்கையில் நீ எடுத்து ராஜகோபால்னு. இது KRG sir அதை அலோவ் பண்ணுவார். ஏன்னா அவர் பையன் கங்காதரன் இருந்தார், அவர் மட்டும் ஒத்துக்க மாட்டார். டைரக்டர் கஜேந்திரன் தான் அவரை பண்ண சொல்லுங்கன்னு. KRG சொல்லுவார், ராஜகோபால் பண்ணிடுவான்டா விட்றா அப்படின்னுவார். அது மாதிரி போகும். நான் ஒரு சீன் எடுத்துருவேன், வந்து அதை பார்க்கலாம் மாட்டார். ஓகே ராஜகோபால்னு டப்பிங்கில் தான் பார்ப்பார், நல்லா இருக்குன்னுவார். அப்படி ஒரு கெமிஸ்ட்ரின்னு வாங்களா, அது எங்கே எனக்கும் TPGajendran சாருக்கு அப்படி ஒரு ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு சீனு 2 யூனிட்லாம் பண்ணுவோம். ஒரு யூனிட் வந்து வடிவேல் சாரை வச்சு நான் பண்ணுவேன். இந்த தோசி கார்டன்லாம் அந்த மேலேருந்து குதிப்பார், அந்த பெட்டை கட்டிக்கிட்டு வெடிகுண்டு இது அதெல்லாம் நான் எடுத்தேன். இவர் வந்து அங்கே போய் வேறு வேறு சீன்லாம் எடுத்தார். அது மாதிரி நம்பிக்கையோடு இருப்பார். ஒரு தடவை ஹாஸ்பிட்டல், மீனாட்சி ஹாஸ்பிட்டலில் தான் நாய் வந்து வடிவேல்கிட்ட ஒரு வெடிகுண்டை பேக்கில் இருக்கும், அதை கவ்விக்கிட்டு ஓடி வரும். ஓடி வந்தோடனே பப்ளிக்கெல்லாம் ஐயோ வெடிகுண்டு வெடிகுண்டுன்னு ஓடுவாங்க. அதை ஒரு ஹாஸ்பிட்டல் காரிடாரில் ஓடி வர்ற மாதிரி எடுத்துக்கிட்டு இருக்கோம். டாக் பின்னாடி வருது, இவங்கெல்லாம் ஓடி வர்றாங்க. சார் இங்கேருந்து ஷாட் வச்சுட்டாரு, ட்ராலி அப்படியே பேக் வருது, ஓடி வர்றாங்க. நாய் வேகமாக வந்து பப்ளிக்கே முன்னாடி தாண்டி வந்துருச்சு. தாண்டி வந்து ஷாட் ஓகேன்னாரு டைரக்டர் சார். சார் நான் சொன்னேன், சார் நாய் வாயில் வெடிகுண்டு இருக்கு, அதை வச்சு தானே பப்ளிக் பயந்து ஓடி வராங்க, அவங்க தாண்டி வந்துருச்சு நாய், அவங்க மறுபடியும் நாயை துரத்திட்டு ஓடுற மாதிரி இருக்குது சார்னு. இல்லை ராஜகோபால் பாதியில் கட் பண்ணிக்கலாம். பாதியில் என்ன சார் ஷார்ட்டே சின்ன ஷார்ட்டு, பாதியில் எப்படி கட் பண்ணுவீங்கன்னு இதில் எனக்கு அவருக்கு ஆர்குமெண்ட் ஆகி சரி நீங்களே எடுங்கன்னு நான் போயிட்டேன் கோச்சிட்டு. அப்புறம் ஒரு 10 நிமிஷம் கழித்து ஒரு அசிஸ்டண்ட் வந்து சார் கூப்பிட்றாரு. அதுக்கப்புறம் யோசிச்சிருக்காரு, டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு, மற்ற அசிஸ்டன்ட் கேட்டிருக்காரு டைரக்டரு, என்னப்பா இருந்தாலும் சொல்கிறேன் கரெக்டானு. ஆமாம் சார், பிகினிங்லேயே நாய் முன்னாடி ஓடி வந்துருச்சு சார், அப்போ நீங்கள் சின்ன ஷாட்டு கட் பண்ணால் அசிங்கமாக இருக்கும் சார்னு எல்லோரும் கேமராமேன்லாம் சொல்லியிருக்காங்க. கேமராமேன் ராஜராஜன் சார். அப்புறம் அப்படியா சரி சரி ராஜகோபாலை கூப்பிடுன்னா கூப்பிட்டாரு. பொறு நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் லேசியாக லேட்டாக வந்தேன். சொல்லுங்கள் சார்னு. இல்லைப்பா இன்னொரு டேக் எடுத்துடலாம், இதைத்தானே சார் நான் முதல் சொன்னேன், எதுக்கு தேவையில்லாமல் சண்டை அப்படின்னு. சரி விடுப்பா அப்படின்ட்டு எடுத்தோம்.
இது அந்த செகண்டு தான். அவரும் மறந்துட்டார், நானும் மறந்துட்டேன், அதுக்கப்புறம் போச்சு. இது மாதிரி TPGajendran sir, நான் 6 படம் ஒர்க் பண்ணேன். 6 படத்துலேயும் ஒவ்வொரு படத்துலேயும் இந்த மாதிரி 2-3 இன்சிடெண்ட்டெல்லாம் நடந்திருக்கு. அந்த கோபமெல்லாம் 5 செகண்டு கூட இருக்காது. அவரும் மறந்துடுவார், நானும் மறந்துடுவேன். அப்படி ஒரு நல்ல இயக்குனர், நல்ல மனிதர், குடும்ப டைரக்டர், குடும்ப இயக்குனர்னால் அவருக்கு தான் சால பொருந்தும். அதனால் அவர் என்னால் மறக்கவே முடியாது. அவர் இறப்பு வந்து 2 வருஷம் ஆச்சு. இருந்தாலும் நான் அடிக்கடி அவரை நினச்சிக்குவேன். ஒவ்வொரு படம் பண்ணும்போது அவரை பற்றி நான் நினச்சிக்குவேன். மிக மிக அருமையான நல்ல இயக்குனர், நல்ல மனிதர். அவர் நினைவை நம்ம போற்றுவோம். அவரை மறக்காமல் அவரை இப்போ வர இளம் இயக்குனர்கள் அவர் படங்களை பாருங்கள். பார்த்தீங்கனாலே அதில் உங்களுக்கு ஒரு மெசேஜ் கிடைக்கும். ஒரு குடும்ப படம் எப்படி பண்ணுறது, குடும்பத்தோட பெண்கள் குழந்தைகள்லாம் வந்து எப்படி ரசித்து பார்க்கணுங்கிறத நீங்கள் அவர் படத்தை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். இதுதான் நான் அவர்கிட்ட கற்றுக்கிட்ட ஒரு அனுபவம். என் படம் இப்போ ஒத்த ஓட்டு முத்தியான்னு ஒரு படம் டைரக்ட் பண்ணுறேன் கவுண்டமணி சாரை வச்சு. அது கூட அவரோட வழியில தான். அவர், மணிவாசகம் சார், இவங்கெல்லாம் எனக்கு இன்ஸ்பிரேஷன். பட்ஜெட்டில் எப்படி பண்ணுறது, காம்பேக்டாக எப்படி பண்ணுறது, கமர்ஷியலாக எப்படி பண்ணுறது, இதெல்லாம் நான் இவர்கிட்ட மணிவாசகம்கிட்ட கற்றுக்கிட்டேன். எனக்கு மானசீக குருன்னு பார்த்தா TPGajendran sir தான். 2வது வருஷம் அவர் நினைவை போற்றுவோம். எல்லாரும் அவர் நினச்சி வணங்குவோம். நன்றி, thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.